அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. Sruthi herbal twenty fifth anniversary ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த செலிப்ரேஷன் போயிட்டுருக்கோம். அதில் தொழில் முனைவோர்களை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இன்றைக்கி ஆறாவது பேட்ச். ஆறாவது பேட்சில் நிறையா தொழில் முனைவோர்கள் வந்திருக்காங்க. அவங்கள ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி அறிமுகப்படுத்த போகிற தொழில் முனைவோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகா. அவங்க வந்து அவங்களோட பிஸ்னஸை பற்றி இங்கே பேச போகிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Krithika Ganapathy, கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கேன். எங்கள் கம்பெனி பேர் P R products. நாங்கள் மில்லட் பேஸ் ப்ராடக்ட் தான் பண்ணிகிட்ருக்கோம். மில்லட் பேஸையே நான் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எப்படி எப்படிலாம் நம்ம மில்லட்டை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் அந்த ப்ராசஸில் ஆர்என்டிலாம் நிறையா பண்ணி இதை என்ன மெத்தடில் கொடுத்தா குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, ஈஸியாக அவங்களுக்கு டைஜஸ்ட் ஆகும் அப்படின்லாம் ஒரு பெரிய ப்ராசஸாக நாங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது காலம்பரை எழுந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் எப்படி கொண்டு போகிறதுங்கிறத ஒரு சின்னதாக நான் சொல்லிடுறேன். நான் நம்ம காலம்பரை எழுந்தோடனே காஃபி டீ குடிப்போம். காஃபி டீ நம்ம பெரியவங்க குடிப்போம், ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டோம். குழந்தைங்களுக்கு கஞ்சி, மால்ட்டு இந்த மாதிரி ஏதாவது கொடுப்போம். ஏன்னா அது கெட்டதுங்கிறது நமக்கே தெரியும். கெட்டதை நம்ம சாப்பிடக்கூடாது, நம்ம குழந்தைங்களுக்காவது கொடுப்போம் அப்படின்னு தான் கொடுப்போம். அந்த மாதிரி தான் நாங்களும் வச்சுருக்கோம். கருப்பு கவுனி கஞ்சி, உளுத்தங்கஞ்சி, ஹெல்த் மிக்ஸ் இதெல்லாம். இந்த உளுத்தங்கஞ்சிலையும் கருப்பு கவுனி கஞ்சிலையும் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, கால்சியம் சத்தும் நிறையா இருக்குது. இதை நம்ம குழந்தைங்களுக்கு கிளம்புற ஃபுட்டாக கொடுக்கலாம். நம்மளும் இன்டேக்காக எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இது ஒரு இன்டேக்காக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஒரு லெவன் லெவன் தேர்ட்டி வரைக்கும் பசிக்காமல் இருக்கும். அப்புறம் லெவன் தேர்ட்டிக்கு என்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சூப் எடுத்தோம். Millet soup, mushroom soup. இந்த மஷ்ரூம் சூப்புங்கிறது மஷ்ரூம் கல்டிவேஷன் நாங்களே பண்ணோம். மல் மஷ்ரூம் கல்டிவேஷன் நாங்களே எங்கள் வீட்டில் பண்ணி அந்த மஷ்ரூமை எடுத்து தான் நாங்கள் மஷ்ரூம் சூப்பாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த மஷ்ரூமை பொறுத்த வரைக்கும் இந்த மஷ்ரூமில் மஷ்ரூம் சூப்பு மட்டும் இல்லாமல் மஷ்ரூமில் இட்லி பொடி வச்சுருக்கோம், மஷ்ரூமில் பருப்பு பொடி வச்சுருக்கோம். பதினோரு மணிக்கு இந்த மஷ்ரூம் சூப்பு, மில்லட் சூப் ஆச்சுங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் லஞ்சு. மத்தியானம் லஞ்சுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ட்ரெடிஷ்னல் ரைசஸ் கொடுக்குறோம். ட்ரெடிஷ்னல் ரைஸ்னால் தூயமல்லி, பூங்காறு, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, சிவன் சம்பா, அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ரைஸஸை வந்துட்டு நான் நிறைய டேரெக்டாக ஃபார்மர்ட்டேருந்து வாங்கி ரீசேல் பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இந்த ட்ரெடிஷ்னல் ரைஸை நான் எதுக்கு ரீசேல் பண்ணுறேன் அப்படின்னா, நார்மல் ரைஸே எல்லாரும் சாப்பிட்றலாம். ஆனால் நம்ம எல்லாமே மில்லட்டு மில்லட்டுன்னு இப்போ போயிட்டு இருக்கும்போது ரைஸை மட்டும் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம், பொன்னி அரிசி அது இதுன்னு வாங்கி சாப்பிட்றோம். அப்போ இந்த மில்லட்டெல்லாம் சாப்பிட்டு கிடைக்கிற சத்து வந்து அந்த அரிசி சாப்பிடும்போது நமக்கு கிடைக்காம போயிடும். ட்ரெடிஷ்னல் ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட தான். கம்பேர் பண்ணும்போது நம்ம கடையில் வாங்குற ரைஸை விட அந்த ரைஸை கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கூட தான். ஆனால் அது வந்துட்டு அதில் சில டிப்ஸை நான் சொல்லித்தரேன். அந்த டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த ரைஸுக்கு பதிலாக நம்ம அந்த ரைஸுக்கு மாறிடுவோம். இது என்னன்னா ட்ரெடிஷ்னல் ரைஸ் ஃபுல்லாகவே அன்பாலிஷ்டு ரைஸ். நான் வாங்குற ரைஸை எல்லாமே ஃபார்மர், ஆர்கானிக் ஃபார்மர்ட்டேருந்து வாங்குறேன். அவங்க வந்துட்டு ஆர்கானிக் லேண்டுங்கிற சர்டிஃபிகேட் வச்சிருக்க ஃபார்மர்ட்டேருந்து வாங்குறேன். அந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது. மூணு வருஷம் அவங்க வந்து அவங்க வயலில் எந்த உரமும் போடாமல் இருக்கணும். அவங்க வயலில் மட்டும் இல்லை, பக்கத்து வயல்லையும் எந்த உரமும் போடாமல் அவங்க நடவு நட்டு பயிர் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இவங்க லேண்டுக்கும் சேர்த்து அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஃபார்மர்டேஸும் வாங்கி தான் நான் ரைஸை வந்து ரீசேல் பண்ணுறேன். இப்படி நம்ம பண்ணும்போது அந்த அரிசியில் வந்து நிறைய நார் சத்து, நிறைய ப்ரோட்டீன்ஸ், நிறைய விட்டமின்ஸ் இருக்கும். அப்போ நம்ம நார்மல் ரைஸ் கன்சியூம் பண்ணுறதை விட இந்த ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக கன்சியூம் பண்ணுவோம். ஒரு தட்டு நிறையா வச்சு சாம்பார், ரசம், தயிர்னு சாப்பிட்றதுக்கு இது வந்து ஒரு பவுல் ஆகிடும் அந்த அரிசி. ஏன்னா இது கொஞ்சமாக சாப்பிட்டாலே நமக்கு வயிறு ஃபில் ஆகிடும். அப்படி இருக்கும்போது ஒரு மாதத்துக்கு நம்ம இது வந்து ஒரு பத்து கிலோ வாங்கணும் அப்படின்னா இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிலோ வாங்கினா போதும். அப்போ நமக்கு வந்து ரைஸ் வந்து பேலன்ஸ் ஆகிடும். ரெண்டாவது, இது நிறையா விலை கொடுத்து வாங்குறதுனால நம்ம ஒரு பருக்க கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம். ஒரு பருக்க கூட ரைஸ் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றது தான் நம்ம உழவர்களுக்கு நம்ம செய்கிற மரியாதை. ஏன்னா அவங்க எவ்வளோ பாடுபட்டு ஒரு அரிசி ஒரு தட்டில் கொண்டு வந்து கொடுக்குறாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். எவ்வளோ வேர்வை சிந்தி அந்த அரிசி வெளியில் வருது அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ ஒரு பருக்க ரைஸ் கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும் அப்படின்னு நினைப்போம். அப்போ அதுலேயும் மிச்சமாகும். ரெண்டாவது, இது அப்படி ரைஸ் மிச்சமானா கூட நம்ம பழையது சாப்பிடலாம். பழையதுல நிறைய விட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ், பயோட்டிக் எல்லாமே நிறைய இருக்குது. நான் என் குழந்தைங்களுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் பழையது தான் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புவேன். பழையது ஐயோ குழந்தைங்களுக்கு போய் கொடுக்குறோமே காலையில், அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நார்மல் சூடாக இருக்கிற ரைஸில் இருக்கிற சத்தை விட பழையதில் நிறையாவே சத்து இருக்குது. தாராளமாக பழையது காலையில் ஒரு வேளை நம்ம கொடுத்து அனுப்பலாம். ஏன்னா நம்ம முன்னோர்கள்லாம் பழையது சாப்பிட்டு தான் வயல்வெளியில் மூணு மணி நாலு மணி வரைக்கும் நல்லா தெம்பாக வேலை செஞ்சுருக்காங்க. அதனால் தாராளமாக நம்ம பழையது பசங்களுக்கு கிளம்புற கொடுக்கலாம், கொடுத்து அனுப்புங்க. அந்த பசங்களுக்கு பழக்குங்க. ஏன்னா நம்ம பழகிறது தான் பசங்க, நம்மளை பார்த்து தான் வளர்றாங்க, நம்ம சொல்கிறது கேட்டு தான் வளர்றாங்க, நம்ம வளர்க்குறது தான் பசங்க. அவங்க எனக்கு வேண்டான்னு சொன்னால் கூட நீங்கள் கொடுங்க. அடுத்தது மத்தியானம் லஞ்ச் முடிஞ்சது, ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு மில்லட்டில் பஜ்ஜி மிக்ஸ் வச்சுருக்கேன். எல்லாருக்கும் ஒரு சிரிப்பாக இருக்கும், என்னடா என்ன சாப்பிடக்கூடாது சிறுதானியம் தான் சாப்பிட்ணுங்கிறாங்க, இவங்க போய் மில்லட்டில் பஜ்ஜி மிக்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், எப்படி நமக்கு நம்ம மிஷின்ஸு வண்டியெல்லாம் ஓடுறதுக்கு லூப்ரிகண்ட்டாக ஆயில் தேவைப்படுதோ அதை மாதிரி நம்ம உடம்புக்கும் ஆயில் தேவை. தேவை தேவையான அளவு மட்டும் எடுத்தால் அது தேவை, அதிகமாக போனால் தான் அது வந்துட்டு நமக்கு ஆபத்தை விளைவிக்கும். அப்படி இருக்கிற பஜ்ஜி மிக்ஸ்லேயும் நாங்கள் வந்துட்டு சுக்கு பவுட்ரு இதெல்லாம் கலந்து ஆரோக்கியமாக தான் கொடுக்குறோம். இந்த பஜ்ஜிங்கிறத நம்ம வந்து டெய்லி ஒன்றும் எடுக்க போகிறது கிடையாது. ஏதோ வாரத்தில் ஒரு நாள், பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் அப்படி தான் எடுக்க போகிறோம். அதை விட பெரிய பொருள் வந்துட்டு நான் மில்லட் மியூஸ்லி வச்சுருக்கேன். இது வந்துட்டு நான் என்னோட சிக்னேச்சர் ப்ராடக்ட்னே சொல்லுவேன். இந்த மில்லட் மியூஸ்லிங்கிறது நமக்கு சாக்கோஸ் மாதிரி, சாக்கோஸு நம்ம கெலாக்ஸ்லாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கு பால் ஊற்றி கொடுப்போம். இது வந்துட்டு மில்லட் சாக்கோஸ் மாதிரி, மில்லட்டு ஏழு வகையான மில்லட் இதில் நாங்கள் சேர்க்குறோம். கம்பு அவல், திணை அவல், அந்த மாதிரி ஏழு வகையான அவல் சேர்க்குறோம். பன்னிரெண்டு வகையான நட்ஸு கொட்டைகள் சேர்க்குறோம். பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸும், வெள்ளரி விதை, பரங்கி விதை, ஆழி விதை இந்த மாதிரி கொட்டை வகைகளையும் சேர்க்குறோம். இது சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். அந்த பேக்கெட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதும் அப்படிங்கிற எண்ணம் அந்த குழந்தைங்களுக்கு அதை விட்டு போயிடும். இதை நார்மலாக நீங்கள் வெறுமனையும் சாப்பிட்லாம், பவுலில் பால் ஊற்றியும் சாப்பிட்லாம், ரெண்டு வகையாகவும் சாப்பிட்லாம். இப்போ நைட்டு டின்னர், நைட்டு டின்னருக்குன்னு பார்த்தா எங்கள்கிட்ட வந்துட்டு சிறுதானியத்தில் தோசை மாவு வச்சுருக்கேன், சிறுதானியத்தில் கம்பு மாவு கம்பு தோசை மாவு வச்சுருக்கேன், சிறுதானியத்தில் அடை மாவு வச்சுருக்கோம், அதேமாதிரி சிறுதானியத்தில் சப்பாத்தி மாவு வச்சுருக்கோம். எல்லாமே சிறுதானியம் சிறுதானியம்னு போகிறதுனால குழந்தைங்க அவாய்ட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி கிடையாது. என் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு இது பிடிக்காம தான் இருந்தது. என்னம்மா தோசையே ப்ரௌன் கலராக இருக்குது, சப்பாத்தியே ப்ரௌன் கலராக இருக்குது அப்படின்னு தான் கேட்டாங்க. ஃபஸ்ட்டு எந்த குழந்தைங்களும் விருப்பப்பட்டு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க தான்.
நீங்கள் கடையில் நல்லா மொறு மொறுன்னு தோசை வாங்கிட்டு வீட்லேயும் நல்லா நல்லா நெய் ஊற்றி தோசையெல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு இந்த தோசையை சாப்பிடுங்க, இந்த சப்பாத்தியை சாப்பிடுங்கன்னா சாப்பிட தான் மாட்டாங்க. ஆனால் நம்ம தான் பழக்கணும். முதல்ல சொன்ன மாதிரி இதுதான் நம்ம பழக்கிறது தான் நம்ம பசங்களுக்கு. நல்ல சைட் டிஷ் அதுக்கு வச்சு கொடுங்க. நல்ல தக்காளி சட்னி, நல்ல கார சட்னி, கொத்தமல்லி சட்னி, ஒரு சப்பாத்தி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சென்னா, நல்ல ஒரு கிரேவி, வெஜிடபிள் கிரேவி, இந்த மாதிரி வச்சு கொடுத்து சைட் டிஷ் சைட் டிஷ் நல்ல காம்பினேஷனாக வச்சு கொடுத்து நம்ம கொடுத்தோம்னா தாராளமாக சாப்பிடுவாங்க. என் பசங்க ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டு தான் வந்தாங்க. இப்போ விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா நான் அந்த அளவுக்கு சைட் டிஷ் அதில் பண்ணி வச்சிருவேன். நான் நல்லா காரசாரமாக ஏதோ ஒரு சைட் டிஷ் பண்ணி வச்சு இதை கொடுத்தோம்னா அவங்களுக்கு சாப்பிட சாப்பிட பழகி போயிடும் அவங்களுக்கு. இந்த மாதிரி சிறுதானிய ப்ராடக்ட்ஸுகள், மில்லட் வகைகள், ட்ரெடிஷ்னல் ரைஸ் வகைகள் இதெல்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
மிக சிறப்பாக கிருத்திகா பேசினாங்க. அவங்க சொன்ன முசிலி பாக்கெட் இதுதான். எப்படி சாப்பிடணும்னு சொல்கிறாங்கன்னா, டைரெக்டாகவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா வெது வெதுப்பான பால் ஊற்றி சாப்பிட்லான்றாங்க. ரொம்ப சூடான பால் ஊற்றுனா ஒரு மாதிரி கஞ்சி மாதிரி ஆயிடும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கும் ரொம்ப ஆசையாக இருக்குது சாப்பிட்றதுக்காக. சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். நீங்களும் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் இருக்குது, நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.